Trichy Kaveri மருத்துவமனையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட சீரற்ற இதய துடிப்பு பிரச்சினை கொண்ட நோயாளிகளுக்கு சிறப்பான முறையில் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து திருச்சி காவேரி ஹார்ட் சிட்டி மருத்துவமனை செயல் இயக்குநர் செந்தில்குமார் மற்றும் எலக்ட்ரோபிசியாலஜி நிபுணர் ஜோசப் ஆகியோர் நிருபர்களிடம் கூறுகையில், திருச்சி காவேரி ஹார்ட் சிட்டி மருத்துவமனையில் சீரற்ற இதய துடிப்புகளை கண்டறிந்து சிறந்த சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காவேரி ஹார்ட் சிட்டி மருத்துவமனையில் த்ரீ டி தொழில்நுட்ப வசதிகள் கொண்ட எலக்ட்ரோபிசியாலஜி ஆய்வகம் தொடங்கப்பட்டது. கடந்த மூன்று ஆண்டுகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட சீரற்ற இதய துடிப்பு பிரச்சினை கொண்ட நோயாளிகளுக்கு சிறப்பான முறையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிரத்யேக குழந்தைகள் நல எலக்ட்ரோபிசியாலஜி பிரிவு தொடங்கப்பட்டது. எலக்ட்ரோபிசியாலஜி துறையில் புதிய பாடத்திட்டத்தை தொடங்குவதற்கு தேசிய தேர்வு வாரியம் அங்கீகாரம் அளித்துள்ளது என்றார். நிகழ்ச்சியில் டாக்டர் கோகுலகிருஷ்ணன், சீனியர் பொது மேலாளர் மாதவன், ஆண்ட்ரோஸ் நித்யதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இந்த ரெண்டரை ஆண்டு காலமாக வந்து இந்த எலக்ட்ரோஃபிசியாலஜி லேப் ஒன்று வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இந்த எலக்ட்ரோஃபிசியாலஜி லேப் அப்படிங்கிறது வந்து இருதய துடிப்பில் சீராக இல்லாத மக்களுடைய அந்த இருதய துடிப்பு ஏன் அவங்களுக்கு வந்து சீராக இல்லை அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அதை வந்து சீர்படுத்தக்கூடிய ஒரு கருவி இது. பல கோடி ரூபாய் செலவில் வந்து இந்த கருவியை வந்து அஹ், வாங்கி எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இதனால் கிட்டத்தட்ட இந்த ரெண்டரைலேருந்து மூணு ஆண்டு காலத்தில் வந்து ஒரு ஐநூறு மக்கள் இதனால் பலனடைஞ்சிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது குழந்தைங்களுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்னால வந்து அவங்க நல்ல முறையில் வந்து நல்லா அஹ், நல்லா இருக்காங்க. அங்கே சர்க்கு சக்ஸஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி ஒன் பர்சன்ட் இருக்குது. இது வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து கம்பேர் பண்ணக்கூடிய அளவில் உள்ள சக்ஸஸ் ரேட்டு. இதில் மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடிய இது விஷயம் என்னென்னா, இது நமது அஹ், காப்பீட்டு திட்டத்தில் வந்து கவர் ஆகுது. கவர்மெண்ட் காப்பீட்டு திட்டத்தில் கவர் ஆகிறதுனால வந்து மக்கள் கிட்டத்தட்ட இலவசமாக வந்து இந்த பயனை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
எவ்வளோ ஏஜ் ஃபேக்டர்?
இது வந்து ஏஜை வச்சு நம்ம பண்ணுறது கிடையாதுங்க. நோயில் வந்து இந்த நோய் என்னங்கிறத கண்டுபிடிச்சி அதை குணப்படுத்த முடியும், இந்த இபி ப்ரொசீஜர்னால குணப்படுத்த முடியும் அப்படின்னு வந்து நம்ம கண்டுபிடிச்சோம்னா அவங்க எந்த வயதினராக இருந்தாலும் பண்ணலாம்.
One sixty or seventy.
ஆமாம், வயதானவர்கள் கூட பண்ணியிருக்காங்க. ரொம்ப இளம் வயது ஆட்களை கூட பண்ண முடியும். பட் பிறந்த குழந்தைகள், பத்து கிலோ வெயிட்டுக்கு கம்மியாக உள்ள குழந்தைங்களுக்கு பண்ணக்கூடிய அந்த பீடியாட்ரிக் கருவிகள் வந்து இப்போதைக்கு வந்து நம்மக்கிட்ட இல்லை.
அந்த மாதிரி.
ஸோ பத்து வயது, பத்து கிலோ அதுக்கு மேலே உள்ள குழந்தைகள் தான் வந்து இதனால் பயனடைய முடியும் இந்த காலகட்டத்தில்.